நம்ம rasi பலன்கள் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு கிரக பயிற்சிகளையுமே அந்த ராசி பலனுக்கு பிறந்த நட்சத்திரம் என்ன, அந்த நட்சத்திரத்துக்கு இப்போ கிரக நிலைகள் எப்படி இருக்குது, பிறந்த ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். ஆனால் அது நமக்கு 100% பலன்களை தருமா அப்படின்னா நிச்சயமாக 100% பலன்களை தராது. சரி, அப்போ எது 100% பலன்களை தரும்? அட்சய ராசிக்கு நீங்கள் ராசி பலன் பாருங்க, அது 100% பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ரகசிய உண்மை நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP astrologer சாந்தி தேவி ராஜேஷ்குமார் தஞ்சாவூர். அட்சய ராசினா என்னங்க? எப்படி அட்சய லக்னம் என்பது வளரும் லக்னம் அப்படின்னு சொல்றோமோ அதே மாதிரி அட்சய ராசி என்பது வளரும் ராசி அல்லது நகரும் ராசி. இது நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், ஆனால் அது வளர்ற ராசின்னு நமக்கு தெரியாமலே பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். எப்படி? இப்போ நம்ம பிறப்பு நட்சத்திரம் பரணி நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க பிறப்பின் தசை என்னவா இருக்கும்? அவங்க ஜாதகத்துல என்ன சொல்லி போட்டிருப்பாங்க? இந்த நாள், இந்த திதி, இந்த யோகம், இந்த கரணம், இந்த நட்சத்திரத்தில் இந்த நட்சத்திர இருப்பு நாளிகை, ஆதி எந்த பரம நாளிகை, இது இவ்வளோ கற்பசல் நீக்கி மிச்ச இருப்பு இவ்வளோ, 4 வருஷம் 5 மாதம் சுக்கிர திசை மீதி இருப்பு அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த 4 வருஷம் 5 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன திசை வரும்? சூரிய திசை 6 வருஷம் வரும். அப்போ 16 வருஷம் 10.5 வருஷத்துக்கு அப்புறம் சந்திர திசை 10 வருஷம் வரும். இந்த 20 வருஷம் 6 மாதத்துக்கு பிறகு செவ்வாய் திசை 7 வருஷம் வரும். 27 வருஷம் 6 மாதத்துக்கு பிறகு raagu திசை 18 வருஷம் வரும். அப்போ இதுக்கு பேர் என்ன? அட்சய நட்சத்திரம், அட்சய ராசி நகர்வே இந்த தசாபுத்தி நகர்வு வளருது இல்லையா? பிறக்கும்போது உள்ள சுக்கிர திசை அந்த 4.5 வருஷத்தோட முடிஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் என்ன வருது? 6 வருஷம் சூரிய திசை. அப்போ பிறக்கும்போது நீங்க பரணி நட்சத்திரம் என்றால் அடுத்து வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தின் திசை 6 வருஷம். அப்ப அந்த 6 வருஷமும் உங்களுக்கு ராசி என்னவா இருக்கும் தெரியுமா? முதல் 1.5 வருஷம் மட்டும் மேச ராசி அட்சய ராசியாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய 4.5 வருட காலகட்டங்கள் ரிஷப ராசி அட்சய ராசியாக மாறிடும். இப்ப நான் கோயிலுக்கு போறேன், அர்ச்சனை பண்றேன். என்ன அர்ச்சனை பண்ணணும்? கார்த்திகை நட்சத்திரம் முதல் 1.5 வருஷ காலம் நடக்குது அப்படின்னா எனக்கு அட்சய நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், மேச ராசி அப்படின்னு நீங்க அர்ச்சனை பண்ணணும். இந்த 1.5 வருஷத்துக்கு மேல இப்ப 2வது வருஷம் சூரிய திசை நடக்குது அப்படின்னா அப்போ கோயில்ல என்ன பண்ணணும்? கார்த்திகை நட்சத்திரம், ரிஷப ராசி, அட்சய ராசின்னு சொல்லி அர்ச்சனை பண்ணணும். இப்போ அடுத்து சந்திர திசை நடக்குது.
ரோஹிணி நட்சத்திரத்தினுடைய சந்திர திசை நடக்குது. அப்போ என்னுடைய அட்சய நட்சத்திரம் ரோகிணி ரிஷபராசி. எத்தனை வருஷத்துக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம்? 10 வருஷத்திற்கு நீங்கள் ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணலாம். அடுத்து மிருகசிரீஷ நட்சத்திரத்தினுடைய செவ்வாய் திசை. அப்ப இந்த மிருகசிரீஷ நட்சத்திரத்தினுடைய செவ்வாய் திசை மொத்தம் 7 வருஷம். அதுல முதல் 3.5 வருட காலகட்டங்கள் உங்களுக்கு ரிஷப ராசியிலையும், அடுத்த 3.5 வருஷ காலகட்டங்கள் உங்களுக்கு மிதுன ராசியிலையும் வேலை செய்யும். அப்போ முதல் 3.5 வருஷ காலகட்டங்களில் நீங்கள் கோயிலில் அர்ச்சனை பண்ணுறீங்கன்னா மிருகசிரீஷ நட்சத்திரம் ரிஷபராசி அப்படின்னு நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். 3.5 வருஷத்துக்கு பிறகு மிருகசிரீஷ நட்சத்திரம் மிதுன ராசின்னு அர்ச்சனை பண்ணணும். சரி, இப்போ எனக்கு ராகு திசை நடக்குது. 18 வருஷத்துக்கு உங்களுக்கு ஒரே அட்சய ராசி தாங்க. சரி, இந்த ராகு திசை எனக்கு அட்சய ராசின்னு நான் எப்போ தெரிஞ்சுக்கிறது? இப்போ ஜாதகம் பார்க்குறோம், உங்களுக்கு ராகு திசை போகுதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த ராகு திசையினுடைய நட்சத்திரம் என்னவா இருக்கும்னு எனக்கு தெரியல. அப்போ அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, ஒன்றும் இல்லை, கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் ALP astrology app அப்படிங்கிறத நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுங்கள். அதில் வந்து ஃப்ரீ சாஃப்ட்வேர் வந்துடும். உங்களுடைய அட்சய லக்னம் என்ன அப்படின்னு, என்ன நட்சத்திரத்தில் இருக்குன்னு வந்துடும். ஒரு ராசி கட்டம் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அந்த கட்டத்துக்கு கீழே உங்களுக்கு அட்சய லக்னம் நட்சத்திரம் என்ன, அட்சய ஏஆர்பின்னு ஒன்று போட்டிருப்பாங்க. அந்த ஏஆர்பிங்கிறது தான் அட்சய ராசி அப்படிங்கிறது. அப்போ அந்த அட்சய ராசி நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு உங்களுக்கு என்னங்கிறது தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் பிறக்கும்போது உங்களுக்கு ரோகிணி நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு இப்போ ராகு திசை போகுது அப்படின்னா உங்களுக்கு இப்போ அட்சய நட்சத்திரம் என்னவா இருக்கும்? திருவாதிரை நட்சத்திரத்தின் ராகு திசை. இதுவே நீங்கள் பிறக்கும்போது அஸ்த நட்சத்திரத்தில் நீங்கள் சந்திர திசையில் பிறந்திருக்கீங்க, இப்போ உங்களுக்கு ராகு திசை போகுதுன்னா உங்களுக்கு சுவாதி நட்சத்திரத்தினுடைய ராகு திசை இப்போ போகும். அதுவே நீங்கள் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு இப்போ ராகு திசை போகுது அப்படின்னா உங்களுக்கு சதய நட்சத்திரத்தினுடைய ராகு திசையாக போகும். இதுதான் உங்களுடைய அட்சய நட்சத்திரம். இந்த மாதிரி உங்களுடைய அட்சய நட்சத்திரங்கள் நமக்கு தசாபுத்திகளின் மாற்றமே அட்சய ராசியின் மாற்றம். அந்த அட்சய ராசி மாற்றம்னு நம்ம சொல்றதில்ல, அதை வந்து தசாபுத்தி மாற்றம்னு சொல்றோம். நீங்க உங்க தசா நட்சத்திரத்திற்கு நீங்க அர்ச்சனை செய்து வழிபட்டீங்கன்னாவே உங்களுக்கு நினைக்கிறது காரியங்கள் நடக்கும். அதே மாதிரி கோச்சார பலன்களையும் இன்னைக்கு ஏழரை சனி ஏழரை சனின்னு நிறைய பேர் பயந்துகிட்டு இருப்பாங்க. யாரு? இந்த கும்பராசிக்காரங்கெல்லாம் ஏழரை சனினால எனக்கு என்ன நடக்குமோ தெரியல, ஜென்ம சனி அப்படின்னு பயப்படுவாங்க.
இந்த கும்பராசிக்காரங்க பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. உங்களுக்கு இப்போ சனி திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் சனி திசை உங்களுக்கு நடக்குதுன்னா உங்களுக்கு இப்போ விரயச்சனி நடக்குது. நீங்கள் ஏழரை சனியை கண்டு பயப்பட வேணுமா? கண்டிப்பாக பயப்படணும். ஏன்னா 19 வருஷம் சனி திசை, அதில் இந்த 2.5 வருஷம் உங்களுக்கு கும்பத்தில் இருக்கும் சனி பகவான். அடுத்த ஒரு 2.5 வருஷம் மீனத்தில் சனி பகவான் இருப்பார். அதுக்கடுத்து ஒரு 2.5 வருஷம் மேஷத்தில் சனி பகவான் மாறுவார். இந்த 19 வருஷத்துல 7.5 வருஷமும் உங்களை சுற்றி தான் சனி பகவான் டிராவல் பண்ணுவார். இப்போ உங்களுக்கு ஏழரை சனி பாதிக்குமா? கண்டிப்பாக பாதிக்கும். இதுவே உங்களுக்கு பூச நட்சத்திரத்தினுடைய அச்சய ராசின்னு வச்சுக்கோங்களேன். கடகத்திற்கு அஷ்டம சனி இப்போ நடந்துட்டு இருக்கு. அப்போ இந்த 2.5 வருஷம் இந்த அஷ்டம சனி உங்களுக்கு வச்சு செய்யும். அப்போ யாருக்கெல்லாம் இப்போ சனி தசை நடக்குதோ அவங்கெல்லாம் இப்போ ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ விருச்சக ராசியில் எடுத்துக்கோமே, அனுச நட்சத்திரத்தினுடைய சனி தசை இப்போ உங்களுக்கு போகுதுன்னா அர்த்தாஷ்டம சனி இப்போ உங்களை படாத பாடுபடுத்திடும். குடியிருக்கக்கூடிய வீட்டில் ஏதாவது சதா பிரச்சனைகள் வந்துடும். வீட்டுக்கு வந்தாலே எனக்கு நிம்மதி இல்லை, ஏண்டா வீட்டுக்கு வந்தோங்கிற நிலைமை இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த விருச்சகத்தில் இந்த சனி தசை உங்களுக்கு பயணிக்குதான் உங்களுக்கு இந்த நேரம் அந்த மாதிரியான தாட் வரும். அப்போது நம்ம குரு பெயர்ச்சியாக இருந்தாலும் சனி பெயர்ச்சியாக இருந்தாலும் எந்த கிரக பெயர்ச்சிகளாக இருந்தாலும் உங்களுடைய அச்சய ராசி என்னன்னு தெரிஞ்சு அதற்கு நீங்கள் பலன் பாருங்க, parigaram செய்யுங்க. இப்போ உங்களுக்கு சனி திசை நடக்குதா, அது அனுச நட்சத்திரத்தினுடைய சனி திசையா, இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்? மகாலட்சுமியை பூஜை பண்ணுங்க, உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகும். வீட்டில் கும்ப கலசம் வச்சு மகாலட்சுமியாக பாவிச்சு மகாலட்சுமிக்கு வழிபாடு பண்ணுங்க. அதுவே இப்போ உங்களுக்கு பூச நட்சத்திரத்தினுடைய சனி திசை போகுதா, இந்த நேரத்தில் நீங்கள் கோயிலை அர்ச்சனை பண்ணுறது, அட்சய நட்சத்திரம் பூசம்னு அர்ச்சனை பண்ணுங்க. முருகன் கோயிலுக்கு போங்க, வேல்மாறல் படிங்க, அஷ்டம சனியால் ஏற்படக்கூடிய தாக்கம் குறையும். இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய சனி திசை போகுதா, பசுமாட்டுக்கு 48 நாள் உணவு கொடுங்க. ஒரே ஒரு நாள் பசுமாட்டை குளிப்பாட்டி அதுக்கு படையல் போட்டு அவ காமதேனுவா நினைச்சு பூஜை பண்ணுங்க. 33 கோடி தேவர்களுடைய ஆசிகளும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஏழரை சனியால் ஏற்படக்கூடிய தாக்கம் குறையும். இதுதாங்க அச்சய ராசியினுடைய பலன். உங்களுடைய அச்சய ராசி என்னன்னு தெரிஞ்சு அதற்கான தீர்வுகளை தேடுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையும் அச்சயமாக வளரும் வளரும். நன்றி.